Abler HD கனடாவின் இலங்கை செய்திகள்.
யாழ்.புன்னாலைக்கட்டுவனில் நடந்தேறிய உருளைக்கிழங்கு அறுவடை விழா. வடமாகாண விவசாய திணைக்களமும் விவசாய நவீனமயமாக்கல் திட்டப்பிரிவும் இணைந்து ஏற்பாடு செய்த நவீன தொழில்நுட்பத்துக்கு அமைய பயிரிடப்பட்ட உருளைக்கிழங்கு அறுவடை விழா நேற்று 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை யாழ்.புன்னாலைக்கட்டுவன் தெற்கு பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. விவசாய போதனா ஆசிரியர் திருமதி மஞ்சூரி லலிதாஸ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் யாழ் மாவட்ட பிரதிமாகாண விவசாய பணிப்பாளர் திருமதி ஸ்ரீரங்கன், உடுவில் பிரதேச செயலக விவசாய அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் இ மங்களேஸ்வரன், J207 Punnalaikattuvan தெற்கு கிராம சேவகர் பி மயூரதன், J209 Evinai கிராம சேவகர் அகிலன் ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட யாழ் மாவட்ட பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் திருமதி ஸ்ரீரங்கன் விவசாயிகளுக்கு தேவையான பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்.
விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் உருளைக்கிழங்கு செய்கையானது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதிலே கிட்டத்தட்ட யாழ் மாவட்டத்திலே 56 ஹெக்டேர் விஸ்தீரணத்திலே 190 பயனாளிகளை கொண்டு இந்த உருளைக்கிழங்கு செய்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உருளைக்கிழங்கு செய்கையிலே நவீன தொழில்நுட்பங்களாக மேடை அமைக்கப்பட்டு மேடைக்கு பொலித்தீனாலே மல்ச்சிங் என்கின்ற மூடுபடை இடப்பட்டு சொட்டு நீர்ப்பாசனத்தின் கீழே இரண்டு வகையான வர்க்கங்கள் உருளைக்கிழங்கு வர்க்கங்கள் பயிரிடப்பட்டுள்ளது. அதிலே சசி வர்க்கம் மற்றும் பிராடோ என்கின்ற இரண்டு வர்க்கங்கள் பயிரிடப்பட்டுள்ளது. சசி வர்க்கமானது 70 நாட்களும் பிராடோ இனமானது 50-55 நாட்களிலேயும் அறுவடை செய்யப்படுகின்றது. இன்றைய தினம் நாங்கள் புன்னாலை கட்டுவனில் ரத்னம் ஸ்ரீதரன் என்கின்ற விவசாயியின் வயலிலே பிராடோ இனமானது அறுவடை செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த விளைச்சலை பார்க்கும் பொழுது உண்மையிலே ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 10-12 வீதமான வகையிலே இந்த விளைச்சலானது பெறப்படுவதை நம்மாலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விளைச்சலை விவசாயிகள் சந்தையிலே விற்பனை செய்வதற்கு கூடிய சந்தை கேள்விமானம் இருக்கிறது. சாதாரணமாக செய்கிறதையும் பார்க்க இந்த பொலித்தீன் மல்ச்சை பயன்படுத்தி செய்யும் பொழுது ட்ரிப் இரிகேஷனோட அதன் தரமானது உயர்ந்த வகையிலே காணப்படுவதை நம்மாலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இனிவரும் காலங்களிலேயும் நாங்கள் இது போன்ற சிறந்த புதிய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தி வெற்றிகரமான விவசாய செய்ய மேற்கொள்ள வேண்டும் என.
மறக்காம Abler HD Canada சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.